SriSankaratv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கும் சந்திரன் ரிஷப ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ ஒரு பௌர்ணமி திதி கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்னைக்கு மேஷராசி அன்பர்களுக்கு. இன்றைய நாள் ஒரு வீக்கெண்டும் கூட, அதனால நல்ல ஒரு மன திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். இன்று அலுவலக ரீதியாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். ஒரு சிலருக்கு நல்ல ஒரு பாராட்டுகளும் பரிசுகளும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. ரிஷபராசி நேயர்கள். ரிஷபராசி நேயர்களுக்கு சந்திரன் உங்கள் ராசியில இருக்கனால சில மனக்லேசங்கள் வந்து போகும். இருந்த போதிலும் இந்த நாள் உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நாளாகவே அமைகிறது. நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு ஏற்படும். இந்த பிரயாணங்கள் உங்களுக்கு மனதிற்கு அமைதியும் ஆறுதலையும் தரலாம். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். விநாயகர் ஆலய வழிபாடு இன்று சிறந்தது. மிதுன ராசி நேயர்கள், இன்று பாக்கியத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். வெள்ளிக்கிழமையான இன்று நீங்கள் ராகு கேதுவுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்ய எடுக்கக்கூடிய குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று தன லாபமான நாளாகவும் அமைகிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் லாபத்தை தரும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு அமோகமான நாளாக அமைகிறது. இன்று குருச்சந்திர யோகத்துடன் அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கும். இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். நீண்ட தூர பிரயாணங்கள் ஒரு சிலருக்கு இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு இன்று குருச்சந்திர யோகமாகவும் அமைகிறது. வெள்ளிக்கிழமையான இன்று அம்மன் ஆலய வழிபாடு சிறந்தது. சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று ராசிநாதன் சூரியன் செவ்வாய் சுக்கிரனுடன் இருப்பது தன லாபத்தை கொடுக்கும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். இன்றைய நாளில் உங்களினுடைய மனதிற்கு பிடித்த நபர்களை சந்திப்பது, அவர்களுடன் நீண்ட நேரம் உட்கார்ந்து உரையாடுவதையும் நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைத்து கொடுக்கும். இந்த சிம்மராசி நேயர்களுக்கு இன்று ஒரு சிலருக்கு ஆன்மீக பிரயாணங்களும் காத்திருக்கிறது. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று பாக்கியத்தில் சந்திரன் இருப்பது நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இன்று பெரியவர்களின் ஆசீர்வாதத்தை பெறக்கூடிய நாளாக இருக்கும். லாபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு வியாபாரத்தில் லாபத்தை கொடுப்பதாகவே இருக்கும். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. புதிய முயற்சிகள் வெற்றியை தரும்.
துலாம் ராசி நேயர்கள், சுவாதி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய மனக்குறைகள் இல்லை. 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்று உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார். இன்று சந்திராஷ்டம தினமாக இருந்தாலும் இன்றைய நாள் பெரிதளவுக்கு மனதளவில் எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. விருச்சிக ராசி நேயர்கள், இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன சந்தோஷத்தை தரக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மாரியம்மன் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். இன்றைய நாளில் சந்திரனும் சூரியனும் சப்தமத்தில் இருப்பதனால் அரிசி தானம் செய்து மாரியம்மன் ஆலயத்தில் பொங்கல் வைத்து அம்மனை வழிபாடு செய்வதோ அல்லது அரிசி தானம் செய்வதோ அன்னதானங்கள் செய்வதோ சிறந்தது. தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று குரு பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பதும் சந்திரன் 6ஆம் இடத்தில் இருப்பதும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன குறைபாடுகள் வந்து போகலாம். பூராடம் மற்றும் உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வெள்ளிக்கிழமை புத்து இருக்கக்கூடிய அம்மன் ஆலய தரிசனங்கள் நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகு கேதுவுக்கு தீபம் ஏற்ற இவர்களுக்கு ராகு கேதுவினால் இன்றைய நாளில் வரக்கூடிய தோஷங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்கள், மகர ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் இல்லை. உத்ராடம் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன லாபம் உண்டு. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொது சேவையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். அலுவலகத்தில் பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கக்கூடிய நாளாக அமைகிறது. உங்கள் பிள்ளைகள் மூலமாக இன்று உங்களுக்கு நற்செய்திகளும் நன்மைகளும் அடையலாம். கும்பராசி நேயர்கள், புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது மாற்றுவதில் இது இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தியாக இருக்கும். பல நாள் கனவுகள் இன்று நிறைவேறும். இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். ராசியில் ராகு பகவானும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியை கொடுப்பார். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்கள் உறவினர்களால் நன்மைகள் நடக்கும். மீனராசி நேயர்கள், 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இன்று உங்கள் பிள்ளைகளால் நன்மைகளை கொடுப்பார். பாக்கியத்தில் சூரியன் செவ்வாய் சுக்கிரன் இருப்பதனால் தன லாபங்கள் உண்டு. மீனராசி நேயர்களுக்கு இன்று பல மாதங்களாகவே இருந்து வந்த மனசோர்வு தீரும். இன்று ஒரு புதிய நம்பிக்கையும் உற்சாகமும் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மற்றும் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது இன்று உங்களுக்கு அனுகூலமாக அமைவார்கள். வெள்ளிக்கிழமையான இன்று அன்னதானங்கள் செய்து அம்மன் ஆலய வழிபாடுகள் சிறந்தது.
12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். இந்த நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
லக்னாதிபதி நீச்சம் பெற்ற நிலையில் லக்னத்தில் ராகு அல்லது கேது கிரகம் அமர்ந்தால் அந்த ஜாதகம் எப்படி இருக்கும்?
இது எந்த கிரகத்தை பொறுத்தது அப்படிங்கிறது. இப்போ கடக லக்னம், லக்னாதிபதி சந்திரன் நீச்சம் விருச்சிகத்துல, லக்னத்துல ராகுவோ கேதுவோ இருந்தா அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பா மைண்ட் வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகும். அண்ட் ராகு தசையோ சந்திர தசையோ இருக்கக்கூடிய காலகட்டத்துல அவங்களுக்கு வந்து சைக்கியாட்ரிக் ப்ராப்ளம் வந்து வரலாம், ஒரு டிப்ரெஷன் வரக்கூடிய நிலைமை வரலாம். ஸோ எந்த கிரகத்தை பொறுத்தது அப்படிங்கிறது இருக்கு. இப்போ நமக்கு வந்து மீன லக்னம்னு வச்சுக்கோங்க. லக்னாதிபதி குரு நீச்சனா இருக்காருன்னா அவர் லாபத்துல தான் இருக்கார். ஸோ சனி பகவான் நமக்கு துலாத்துல இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பெரிதளவுக்கு நமக்கு அஃபெக்ட் பண்ணாது. செவ்வாய் ரொம்பவுமே அஃபெக்ட் பண்ணும். ஸோ மேஷ லக்னம், லக்னாதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று சந்திரன் வீட்டில் இருக்காரு. சந்திரனும் நீச்சமா இருந்தாருன்னா கண்டிப்பா இவங்களுக்கெல்லாம் ஹார்மோனல் இம்பேலன்சஸ் இருக்கும். ஒரு குழந்தை பிறப்புல பாதிப்புகள் வரலாம், தைராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம், ஃபைப்ராய்டு ப்ராப்ளம் இருக்கலாம். ஸோ இதெல்லாம் அந்த மாதிரியான பாதிப்புகள் வரும். ஸோ it depends எந்த கிரகத்தை பொறுத்தது அப்படிங்கிறது. நம்ம சிம்ம லக்னம் எடுத்துக்கலாம். ஸோ லக்னாதிபதி சூரியன் நீச்சம் பெற்றிருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பெரிதளவுக்கு நமக்கு பாதிப்பை தராது. இஃப் சுக்கிரன் வந்து உச்சம் பெற்றிருந்தால், சுக்கிரனும் நீச்சனா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாம் இடத்துல நீச்சமா இருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த ஜாதகர்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு விதத்துல பாதிப்புகளை கிடைக்கும். இதுல இவர் வந்து ராகு கேதுவை இன்னைக்கு கேட்டார். ஸோ நீங்க சிம்ம லக்னம், சூரியன் நீச்சம் பெற்று லக்னத்துல ராகு இருந்தால் குடல் வழி பிரச்சனைகள் வரும். இவங்களுக்கு ராகு தசையோ சூரிய தசையோ இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அல்சர் போன்ற வியாதிகள், அது ராகு தசை 18 வருஷமா அந்த அல்சர் ப்ராப்ளமை அவங்க வந்து அனுபவிப்பாங்க. இப்போ துலா லக்னம், லக்னகாரகன் சுக்கிரன் நீச்சம் பெற்றார், லக்னத்துல ராகு இருக்குன்னா நிறைய பெர்வர்ஷன்ஸ் இருக்கும். அவங்களுடைய கேரக்டர்ல வந்து சில பெர்வர்ஷன்ஸ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ ஜென்ரலி லக்னகாரகன் நீச்சம் அடைந்து ராகு கேது இருந்தாலே அதுல வந்து ஒரு ப்ராப்ளமேட்டிக் ஜாதகமாகத்தான் அமையும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.